நண்பர்களே, ஒர்க்கை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பின் டைப் டியூப்லரில் இருக்குது, ஓகேங்களா? இன்செட்டு இன்சுலேட்டட் டியூப்லர் இருக்குது, 4 ஸ்கொயர் எம்எம், ஓகேங்களா? டுவெல் இருக்குது, ரெண்டு ஒயரை ஒன்றா வச்சு கிரிப்பிங் பண்ணலாம், ஓகேங்களா? அதாவது எப்படி சொல்கிறதுன்னு வச்சுங்களா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றா சேர்த்து வச்சு கிரிப்பிங் பண்ணலாம், ஓகேங்களா? ரெண்டு ஒயரையும் ரெண்டு இன்புட் எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஒயரும் ஒன்றா சேர்த்து வச்சு கிரிப்பிங் பண்ணலாம். அதேமாரி தான் இங்கே கிரிப்பிங் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் இருந்திருக்கு, அது 3 ஃபேஸ் மீட்டராக மாற்றணும்னா அப்படி அப்படியே அந்த ஃபேஸ் நியூட்ரல் அப்படி அப்படியே 3 மீட்டரோட ஃபேஸு, 3 மீட்டரோட நியூட்ரல், 3 மீட்டரோட ஆர் ஃபேஸ், 3 மீட்டரோட ஒய் ஃபேஸ், 3 மீட்டரோட பி ஃபேஸ், நியூட்ரல் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படி அப்படியே ஒட்டுக்கா ஜாயிண்ட் அடிச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா? நாம் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், ஆர் ஃபேஸுக்கு ரெட்டு, ஒய் ஃபேஸுக்கு எல்லோ, பி ஃபேஸுக்கு வந்து பிளாக்கு, நியூட்ரலுக்கு வந்து ப்ளூ கலர் டேப் அடித்து பக்காவாக என்னென்னா ஃபேஸு, அதாவது ஃபேஸ் சீக்வன்சி கலர் கோடோட நம்ம என்னென்னா டிவல் லேக் அடித்து கேபிள் டேக் அடித்து பக்காவாக வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி எடுத்துட்டோம். அதேமாதிரி மேலேயும் பாருங்கள், கசாமசான இதெல்லாம் அதையும் எடுத்துட்டோம். அதேமாதிரி வந்து ஆர்ஒய்பி பார்த்திங்கன்னா பக்காவாக நம்ம டேப் வச்சு கலர் கோடுக்கு மார்க் பண்ணுறோம். ஃபெருல் போட்டுக்கலாம், ஃபெருல். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டருக்கு போகிற ஒயர் கூட பார்த்தீங்கன்னா பக்காவாக லெக் அடிச்சு தான் எடுத்திருக்கோம். டியூப்லர் லெக் 1 ஸ்கொயர் லெக் அடிச்சு எடுத்திருக்கோம். அதேமாதிரி இதுக்கும் டேக் அடிச்சு தான் எடுத்திருக்கோம். அதுமாதிரி இங்கே மட்டும் லெக் போடல, ஓகேங்களா? ஏன்னா லெக் இல்லைன்றதால லெக் போடல. இண்டிகேட்டர் ஃபுல்லாகவே லெக் அடிச்சு தான் லைன் எடுத்திருக்கேன். அதேமாதிரி என்னென்னா கசாமுசான் இல்லாமல் பக்காவாக நீட் அண்ட் க்ளீனாக தான் பண்ணியிருக்கோம், ஒரு லூப் மாரி எடுத்து, ஓகேங்களா? அதுமாதிரி பாருங்கள், கொச கொசன்னு இந்த ஒயரை ஃபுல்லாகவே பக்காவாக அது அதோட அவுட்புட் செட்டு, ஓகேங்களா? இந்த மாதிரி தேவையில்லாமல் அந்த ஒயர்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அது அதுக்கான அவுட்புட் செட்டு இவங்க பார்த்தீங்கன்னா 718 காப்பர் ஒயர் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? சிடிசி ஒயர்னு சொல்லுவாங்க, அந்த ஒயர் போட்டிருக்காங்க. சாரி, 718 VAR wire போட்டிருக்காங்க. அந்த ஒயரை நம்ம அதிகமாக அதை கட் பண்ணி தள்ளிட்டு அதேமாதிரி பாருங்கள், பேனலில் எக்ஸட்ரா தேவையில்லாமலாம் நிறைய கட் பண்ணியிருக்காங்க, ஓகே, கட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? போட்டுட்டு மேல் வீட்டோட லைனை ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக முடிச்சிருக்கோம் பாருங்கள். தேவையில்லாத ஒயர் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்து தள்ளிட்டு நீட் அண்ட் க்ளீனாக முடிச்சிட்டோம். ஃபீஸும் இதில் போய் அந்த ஃபீஸும் மாற்றிட்டோம். போன வீடியோவில் நான் போட்டிருப்பேன். பக்காவாக லெக் அடிங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒயர்லாம் ஃபுல் டைட் வைங்க. நான் எப்படி இருக்கிற பாருங்க, வரக்கூடாது, ஓகேங்களா? நான் 3 ஃபேஸ் சிஸ்டம் ஒயர் பிடிங்கிட்டு போய் இடத்துல அடிச்சிருந்ததுன்னா ஒயர் மெல்ட் ஆகிடும், ஓகேங்களா? அதேமாதிரி அடிஷ்னலாக அந்த ஒயர்லாம் பாருங்கள், ஃபுல்லாக டேக் அடிச்சு வச்சுட்டு அந்த 4 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜிங்க்கு, சாரி ஈவிக்கு வண்டி சார்ஜிங்காக சாக்கெட் கொடுத்துருக்காங்க. 25 ஆம்ஸ் சாக்கெட்டு, அந்த சாக்கெட் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பக்காவாக நம்ம டேக் அடிச்சு முடிச்சிட்டோம். அதுமாதிரி எர்த் ஒயரையும் பக்காவாக டேக் அடிச்சு நீட்டாக பைண்ட் பண்ணி வச்சிட்டோம், ஓகேங்களா? நம்ம ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிட்டு நண்பர்களே, அதை நல்லா குறந்தா சொல்லுங்கள், அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இதில் யூஸ் பண்ணிக்கிற சுவிட்சு பார்த்தீங்கன்னா சுவிட்சு ஃபீஸ் யூனிட்டு, ஓகேங்களா? 32 ஆம்ஸ் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பவர் சப்ளை சுவிட்சுக்கு போய்ட்டு அதுக்கப்புறம் தான் ஃபீஸ்க்கே போகும், ஓகேங்களா? சுவிட்ச் வந்து இன்டர்னலாகவே இருக்குது. சுவிட்சு ஃபீஸ் இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே 32 ஆம்ஸ் HRC fuse link. ஒர்க்கை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். எதனா குறந்தா சொல்லுங்கள், அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போகிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.